எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ரொம்ப மோசமான மாதமெல்லாம் கிடையாது. சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா ஃபஸ்ட்டு வேலைவாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். நீங்கள் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை எம்என்சியில் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. இந்த கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக சொல்லணுன்னா குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியத்தில் நீங்கள் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் விருச்சிகமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சி ஒன்றும் கவலைகள் படுறதோ இல்லை பயப்படுறதோ வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்லபடியாகவே கிடச்சிடும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்காது, மெமரி பவர்ன்றதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் இந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படத்தாங்க செய்யும். முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும்.
நான் என்ன தான் சொன்னாலும் விருச்சிகமில் பிறந்திருக்கவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அசைவம்ன்றது வந்து இல்லாமல் சாப்பாடு இறங்காது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகமில் அப்படி தான் இருப்பாங்க. அதுலேயும் சிக்கன் தான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களாம் இருப்பாங்க. சாப்பிடுங்க, உங்களை வேண்டான்னு சொல்லலை, கொஞ்சம் ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா சாப்பாடுன்னு சொல்லவும் தான் ஞாபகம் வருது. இந்த மாதத்தில் நல்லா சாப்பிட வைக்கும் உங்களை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். முன் கோபம் அப்படின்றதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. அது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, கோபத்தில் எதையாவது பேசிட்டு இல்லைனா எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா முன்கோபம் அப்படின்றது விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இந்த மாதத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக முன்கோபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், புரியுதுங்களா? மற்ற மாதங்களை கம்பேர் பண்ணுறப்ப இந்த மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தான். உங்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். ஏன்னா அந்த கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடியது தான் குடும்பத்தில், புரியுதுங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி தான் ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படத்தாங்க செய்யும். முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஹெல்த்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுத்துதோ அதே மாதிரி தான் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்குமே உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்த தான் செய்யும். இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்க உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான உங்களோட குழந்தைங்களுக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகும். இந்த மாதத்தில் குழந்தைங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க, சுட்டித்தனம் பண்ணுவாங்க. உங்களோட கோபம்ன்றதை குழந்தைங்க மேலே காட்டிடாதீங்க, புரியுதுங்களா? குழந்தைங்க என்ன பண்ணாலும் என்ன பேசினாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான், புரியுதுங்களா? பண விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி தான் விருச்சிகமில் பிறந்திருக்க எல்லாருமே ட்ராவலிங்கில் கவனமாக இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, வண்டி வாகனங்களில் போகிறது ஓவர் ஸ்பீடெலாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீடில் போங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும்.
பண விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். பண வரவுன்றதெல்லாம் கிடைக்கும் தான் உங்களுக்கு, அதை கிடைக்காதுன்னுலாம் சொல்ல முடியாது. பண வரவுன்றது இருந்தாலும் செலவுகளையும் ஏற்படுத்தும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு வாங்குறது. சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடு கட்டி முடிச்சிருப்பாங்க, அதுக்கு இந்த புதுமனை புகுவிழா நடத்துறது அப்படின்ற மாதிரியான சுப செலவுகள் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் பிரச்சனைகள், விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுத்து அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டேயுமே கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிட்டிங்கன்னா போதும் தான். உங்களோட கோபம்ன்றதை குறைச்சிட்டு, புரியுதுங்களா? யார்கிட்ட என்ன பேசுகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கள். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. நீங்கள் இந்த புண்ணிய ஸ்தலங்கள்னெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, கோவில் குளங்கள், அங்கெல்லாம் போய் வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாதத்தில் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள், சில பேர் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போகணுன்னே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாதத்தில் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. எதுவும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்களும் போக வேண்டாம். பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.